Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தா அந்த மலர்கிட்ட போஸ் வந்துட்டு தப்பா நடந்துக்கிற பாக்குறான். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிரு, தொடப்பக்கிட்ட பிஞ்சிரும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு போஸை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறாங்க. அப்புறம் சரி இவனோட பெரிய தொல்லையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு மாதிரியாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு போஸு, சேது, கணேசு, அப்புறம் நம்ம கருப்பு எல்லாருமா சேர்ந்து பார்ட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா சேர்ந்து குடிச்சுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு, என்னம்மா வீட்டுல ஒரே கல்யாண பேச்சா இருக்கு, செக்கு வரைக்கும் போயிருச்சு, ஆனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. பொருடி, இன்னும் நாள் இருக்கு, ஏதாவது ஒண்ணு நடக்காதுன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்குங்க. இங்க பார்த்தா சித்ராவும் நம்ம ஈஸ்வரியும் வந்துட்டு, அடியே அந்த செக்கு அந்த கிழவி வாங்கிருச்சுடி, கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சு, கொஞ்சம் விட்டுருந்தா அந்த செக்கை வாங்கியிருப்பேன், 1 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பதையா பதைக்குது. உடனே சித்ரா சொல்லுது, அம்மா விடுமா, எப்படியா இருந்தாலும் நமக்கு தானே பெரியப்பா கொடுக்க போறாரு, எதுக்கு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, எப்படியும் இந்த கல்யாணம் நடக்க போகுது, அந்த 1 கோடி ரூபாய் நம்ம போஸுக்கு கிடைக்க போகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா பேசிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா பார்ட்டியில காவியானந்தினி அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷனே நான் காவியாவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த பார்ட்டியில வந்துட்டு காவியா ஓயாம ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த போஸ் வந்துட்டு காவியா போனை பார்த்ததுமே பதறி அடிச்சு, அண்ணனே ஒரு நிமிஷனே காவியா ஃபோன் பண்றா, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் போன் எடுத்துட்டு ஓடி போயிடறான். என்ன இவ்வளவு நேரம் நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க எடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்கும்போது, இல்ல காவியா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்களை பார்த்தா குடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேக்குறாங்க. அப்படியா தெரியுது? ஆமா நான் குடிச்சேன், ஏன்னா கல்யாணம் இருக்க போதுல, அதனால எங்க அண்ணன் கொஞ்சம் பார்ட்டி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி கொஞ்சமா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப சத்தம் போட்டுட்டு போனை வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் மலரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. தமிழ் வர்றதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து, இவ எதுக்குடி இங்கே வர்றா அப்படின்னு சொல்லிட்டு, அடியே எதுக்குடி இங்க வர அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துது. நான் ஒன்னும் உங்ககிட்ட பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு, மாமா ஒரு நிமிஷம் மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இங்க பாருங்க மாமா, இது மலரக்காவோட 10வது மார்க் ஷீட். இதுல அவங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்க அடுத்து வக்கீலுக்கு படிக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க மாமா, அதனால அவங்க படிக்கிறதுக்கு நீங்க உங்களோட அனுமதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ராஜாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கிட்ட பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, ஏற்கனவே இந்த வீட்டு மருமக ஒருத்தி படிதாண்டி படிக்க போனது பத்தாதா, இன்னொருத்தி வேற போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துது. உடனே தமிழ் சொல்றாங்க, இவங்க ஒன்னும் இப்போ இந்த வீட்டு மருமக கிடையாது, நீங்க உங்க பழைய நினப்ப தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சத்தம் போடவும் அப்படியே ஈஸ்வரி கப்புச்சிப்பு நாப்பாயிருது. எங்கிட்ட பார்த்தா நம்ம சாவித்திரி வந்துட்டு நாங்க மலரோட படிப்புக்கு முழு ஆதரவையும் தாரோம், மலரு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரகோஷம் போட்டுக்கிட்டு இருக்குங்க வீட்டுக்குள்ள நின்னுக்கிட்டு. அப்புறம் பார்த்தா ராஜாங்க சொல்றாரு, சரி மலரு, நீ உன்னோட 12வது பரீட்சையை எழுது, அது போக உன்னோட வக்கீல் படிப்பை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து மலர் படிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரியை பார்த்து முறைக்குது. ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ஒரே பதட்டமா இருக்கு, இவ வேற படிக்க போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு மலர் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. மலரும் தமிழும். சேது வந்துட்டு தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த போஸ் பையன் சரியான பொண்டாட்டி தாசனா மாறிட்டான் இப்பவே, ஏன்னா போன் பண்ணதும் ஓடி பதறான் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்துட்டு பொண்டாட்டி தாசனா இருக்கிறது அம்பட்டு ஒண்ணு குத்தம் இல்லையே, நீங்களும் ஒரு காலத்துல பொண்டாட்டி தாசனா தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா தமிழ்கிட்ட வந்துட்டு என்ன நீ எங்க போயிட்டு வர அப்படின்னு கேட்கவும், மலரக்கா அடுத்து படிக்க போறாங்க, அவங்க படிக்கிறதுக்காக மாமா கிட்ட அனுமதி வாங்குறதுக்காக தான் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா மலரே, வாழ்த்துக்கள், நீ நல்லா படிச்சு பெரிய வக்கீல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து மலருக்கு வாழ்த்து சொல்றாரு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் வந்துட்டு படுக்க போயிடுறாங்க. அக்கா என்னக்கா ஏதோ யோசனையாவே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது வந்து தமிழ், இன்னைக்கு நான் வீட்டுல இருக்கும்போது அந்த போஸ் திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தான், நல்ல வேளை நான் தொடப்பக்கிட்ட பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டேன், எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எதுக்கும் பயப்படாதீங்கக்கா, அடுத்த தடவை வந்தா தொடப்பக்கட்டாலே அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா மறுநாள் ஆயிருது. சேது கல்யாண வேலையை பார்க்கறதுக்காக வெளியே போயிட்டாங்க. நம்ம தனம் வந்துட்டு குளிக்க போயிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா திரும்பவும் வந்துட்டு மலர் வந்துட்டு ஏதோ வீட்டில் வந்துட்டு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா திரும்பவும் போஸ் வந்துட்டு கிச்சன்ல மலரை பார்த்துட்டு, நேற்று தான் இவ விரட்டி விட்டுட்டா, இன்னைக்காவது நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கிச்சனுக்குள்ள போறான். அவுட் ஹவுஸ்க்கு வந்துட்டு கரெக்டா அந்த நேரம் பார்த்துட்டு காவியா வர்றாங்க. காவியா வந்துட்டு காவியாவை பார்த்ததுமே இங்கிட்டு ஈஸ்வரி வந்து, ஐயோ இந்த வீட்டு மருமக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வா காவியா வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லத்த இந்த மாதிரி நான் போஸை பார்க்க வந்தேன், திடீர்னு போஸுக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா திடீர்னு வந்திருக்க, போஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை தேடிக்கிட்டு இருக்காங்க. போஸை பார்த்தா ஒரு இடத்துலயும் காணோம். அடியே போஸுக்கு போன போடுறி அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவுக்கு வந்து சொல்லவும் சித்ரா ஃபோன் பண்ணா யாருமே போனை எடுக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா இருமா எங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லும்போது, இருங்க ஆண்டி நானே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு காவியா வந்து வெளியே வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அவுட் ஹவுஸுக்கு வர்றாங்க. அவுட் ஹவுஸ்ல பார்த்தா இங்க மலர்கிட்ட வந்து கையை பிடிச்சி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு தடவை எனக்காக நீ இனிமே நான் உன்னைய எதுவும் தொட முடியாது, உன்கிட்ட ஆசையா கூட பேச முடியாது, உன்னைய எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் நீ என்னை விவாகரத்து பண்ணிட்ட அப்படின்றது ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உன்னை விட்டு விலகி இருக்கேன், ஆனாலும் நான் உன்னை இப்போ ரொம்ப காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத காவியா பாத்துறாங்க. டேய் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காவியா வந்து போஸ அடிச்சு போறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து, ஐயோ இவனுக்கு என்ன பண்ணாலும் புத்தியே வராது, இப்படி போய் அலையிறானே கிடந்து, ஏன் தான் இப்படி பண்றானோ, பல நழுவி பாலை விழுகிற சமயத்துல இவ வேற ஏதாவது பண்ணி வச்சிடறானே. அம்மா அம்மா காவியா, இவ ஏதோ குடிச்சிட்டு தெரியாதனமா பண்ணிட்டாமா, நீ அதெல்லாம் பெரிய மனசு பண்ணி எடுத்துக்கிறாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் யாரும் என்கிட்ட பேசக்கூடாது, நான் முடிவு பண்ணதா முடிவு பண்ணதுதான், இவன் பாட்டுக்க குடிச்சிட்டு என்ன வேணா பண்ணா நான் அதை ஏத்துக்கிற முடியுமா? எனக்கு போய் பேசுறவங்களை கண்டாலே சுத்தமா பிடிக்காது, இவனை பார்த்தா பக்கா ஃப்ராடு மாதிரி இருக்கு, இவனை கல்யாணம் பண்ணிட்டு என்னால வாழ முடியாது, அங்கிள் சாரி அங்கிள், நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. காவியா காவியா ஒரு நிமிஷம் காவியா, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன் காவியா, என்னை மன்னிச்சிரு காவியா அப்படின்னு சொல்லிட்டு காவியாவை காலில் விழுந்து போஸ் கதறிக்கிட்டு இருக்கான். ஈஸ்வர் வந்து போஸை போட்டு அடிச்சு, அடே லூசு பயலை, உனக்கு விவாகரத்து ஆயிருச்சுடா, அந்த பொண்ணை உனக்கு நிச்சயம் பண்ணியாச்சு, இன்னும் 2 நாள்ல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ள என்னடா உனக்கு அவசரம், இவகிட்ட எதுக்குடா போன, இவ ஒரு வேலைக்காரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து லபோ திப்போன்னு கத்திக்கிட்டு இருக்கு. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து, என்ன மதினி நீங்க பாட்டுல ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணுக்கு தான் கண்ணு முன்னாடியே தன்னோட கல்யாணம் பண்ணிக்கிற போற பையன் இன்னொரு பொண்ணோட இருக்கிறத பார்த்தா யாருக்குமே கோவம் வருமா என்ன? ஆமா காவியா நீ பண்றதா சரிமா, நீ இவனோடலாம் வாழாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கு இந்த சாவித்திரி. நான் யாரு சொல்றதையும் கேக்குறதா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா நந்தினி வந்து அங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன போஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு அங்க வந்து போஸ் அடிச்சு புடுறாரு. யானை தான் தலையிலேயே தான் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி நீயும் உன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி லபோ திப்போன்னு கத்திக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பார்த்தா அப்பத்தா வந்து நம்ம என்னதான் இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்களே அதெல்லாம் கெடுத்துக்கிருவாங்க யார் அரசாங்கம், விடு என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.